ஆகாஷ்வாணி. பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும். வாசிப்பவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள்.
பெண்குலத்தின் அழகைக் கண்டுகளிக்கும் கண்கள் வல்லவரையனுக்கும் உண்டு என்றாலும் அந்த பெண்ணின் முகம் பிரகாசமான பூரண சந்திரனையொத்த பொன்முகமாயிருந்ததாலும் எக்காரணத்தினாலோ வல்லவரையனுக்கு அம்முகத்தை பார்த்ததும் உள்ளத்தில் மகிழ்ச்சி தோன்றவில்லை. இனந்தெரியாத பயமும் அருவருப்பும் ஏற்பட்டன. அதே நேரத்தில் அந்த பெண்ணின் கண்கள் வல்லவரையனுக்கு அருகில் உற்று நோக்கின. மறுகணம் ஒரு பீதிகரமான பெண் குரலில் கிரீச் என்ற குரல் கேட்டது. உடனே சிவிகையின் பட்டுத்திரை முன்போல் மூடிக்கொண்டது. வல்லவரையன் தன் அக்கம் பக்கத்தில் நோக்கினான். தனக்கருகில் எதையோ யாரையோ பார்த்துவிட்டுத்தான் அந்த மாது கிரீச்சிட்டுவிட்டு சிவிகை திரையை மூடிக்கொண்டாள் என்று அவன் உள்ளுணர்ச்சி சொல்லிற்று. எனவே சுற்றுமுற்றும் பார்த்தான். ஆழ்வார்க்கடியான் தனக்கு சற்று பின்னால் ஒரு புளிய மரத்தில் சாய்ந்து கொண்டு நிற்பதைக் கண்டான். அந்த வீர வைஷ்ணவ நம்பியினுடைய முகம் சொல்ல முடியாத விகாரத்தை அடைந்து கோர வடிவமாக மாறியிருப்பதையும் பார்த்தான். வல்லவரையனுடைய உள்ளத்தில் காரணம் விளங்காத திகைப்பும் அருவருப்பும் ஏற்பட்டன. சில சமயம் சிறிய நிகழ்ச்சியிலிருந்து பெரிய சம்பவங்கள் விளைகின்றன. வந்தியத்தேவன் வாழ்க்கையில் அத்தகைய ஒரு சிறிய நிகழ்ச்சி இப்போது நேர்ந்தது. சாலையோரத்திலே நின்று பழுவேட்டரையரின் பரிவாரங்கள் போவதை வந்தியத்தேவன் பார்த்து கொண்டிருந்தான் அல்லவா? அவன் நின்ற இடத்துக்கு சற்று தூரத்திலேயே அவனுடைய குதிரை நின்று கொண்டிருந்தது. பழுவேட்டரையரின் ஆட்களிலே கடைசியாகச் சென்ற சிலரின் பார்வை அக்குதிரை மீது சென்றது. அடே ஹே, இந்த குருதைய பாருடா என்றான் ஒருவன். குருதை என்று சொல்லாதடா, குதிரை என்று சொல் என்றான் இன்னொருவன். உங்க லக்கோண ஆராய்ச்சியெல்லாம் இருக்கட்டும், முதல்ல அது குருதையா அல்லது கழுதையான்னு தெரிஞ்சுக்குங்க என்றான் இன்னொருவன் வேடிக்கை பிரியன். அதை பார்த்து விடலாமடா என்று சொல்லிக்கொண்டு அந்த ஆட்களில் ஒருவன் குதிரையை அணுகி வந்தான். அதன் மேல் தாவி ஏற முயன்றான். ஏற பார்க்கிறவன் தன் எஜமானன் அல்ல என்பதை அந்த அறிவு கூர்மையுள்ள குதிரை தெரிந்து கொண்டது. அந்த வேற்று மனிதனை ஏற்றிக்கொள்ள மாட்டேன் என்று முரண்டு பிடித்தது. ஏ, இது பொல்லாத குதிரைடா, இது மேல நான் ஏறக்கூடாதான், பரம்பரையான அரசகுலத்தவன் தான் இது மேலே ஏறலாமா, அப்படின்னா தஞ்சாவூர் முத்தரையன் திரும்பி வந்து தான் இது மேலே ஏறணும் என்று அவன் சமத்காரமாக பேசியதை கேட்டு மற்ற வீரர்கள் நகைத்தார்கள். ஏனென்றால் தஞ்சாவூர் முத்தரையர் குலம் நசித்துப் போய் 100 ஆண்டுகளாகிவிட்டன. இப்போது சோழர்களின் புலிக்கொடி தஞ்சாவூரில் பறந்து கொண்டிருந்தது. குதிரையோட எண்ணம் அப்படி இருக்கலாம், ஆனா என்ன கேட்டா செத்துப்போன தஞ்சாவூர் முத்தரையனை காட்டிலும் உயிரோடு இருக்கிற தாண்டவராயனே மேல் அப்படின்னு சொல்லுவேன் என்றான் மற்றொரு வீரன். தாண்டவராயா உன்னை ஏற்றுக்கொள்ள மறுக்கும் குதிரை நிஜ குதிரைதானா என்று பார்த்துவிடு. ஒருவேளை பெருமாளின் திருநாளுக்கு வந்த பொய்க்கால் குதிரையா இருந்தாலும் இருக்கலாம் <laughs> என்றான் இன்னொரு பரிகாசப்பிரியன். அதையும் சோதித்து பார்த்து விடுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு குதிரை மீது ஏறப்போன தாண்டவராயன் அதனுடைய வாலை முறுக்கினான். ரோஷமுள்ள குதிரை உடனே பின்னங்கால்களை 4 தடவை விசிறி உதைத்துவிட்டு ஓட்டம் பிடித்தது. குருத ஓடுறதுடா, நெஜ குருதாண்டா என்று அவ்வீரர்கள் கூச்சலிட்டு ஹொய் ஹொய் என்று கோஷித்து ஓடுகிற குதிரையை மேலும் விரட்டினார்கள். குதிரை திருநாள் கூட்டத்துக்கிடையே புகுந்து ஓடிற்று. ஜனங்கள் அதன் காலடியில் மிதிபடாமல் இருப்பதற்காக பரபரப்புடன் அங்கும் இங்கும் நகர்ந்து கொண்டார்கள். அப்படியும் அவர்களில் சிலர் உதைபட்டு விழுந்தார்கள். குதிரை நெறிகட்டு வெறிகொண்டு ஓடியது. இவ்வளவும் வந்தியத்தேவன் கண்ணெதிரே அதி சீக்கிரத்தில் நடந்துவிட்டது. அவனுடைய முகத்தோற்றத்திலிருந்து குதிரை அவனுடைய குதிரை என்பதை ஆழ்வார்க்கடியான் கண்டுகொண்டான். பார்த்தாயா தம்பி, அந்த பழுவூர் தடியர்கள் செய்த வேலையை? என்னிடம் நீ காட்ட வந்த வீரத்தை அவர்களிடம் காட்டுவதுதானே என்று குத்தி காட்டினான். வந்தியத்தேவனுக்கு ஆத்திரம் பொத்து கொண்டு வந்தது. எனினும் பல்லை கடித்து கொண்டு பொறுமையை கடைபிடித்தான். பழுவூர் வீரர்கள் பெருங்கூட்டமாயிருந்தார்கள். அவ்வளவு பேருடன் ஒரே சமயத்தில் சண்டைக்கு போவதில் பொருளில்லை. அவர்கள் இவனுடன் சண்டை போடுவதற்கு காத்திருக்கவும் இல்லை. குதிரை ஓடியதை பார்த்து சிரித்துவிட்டு அவர்களும் விரைந்து மேலே நடந்தார்கள். குதிரை போன திசையை நோக்கி வந்தியத்தேவன் சென்றான். அது கொஞ்ச தூரம் ஓடிவிட்டு தானாகவே நின்றுவிடும் என்று அவனுக்கு தெரியும். ஆகையால் அதை பற்றி அவன் கவலைப்படவில்லை. பழுவேட்டரையரின் அகம்பாவம் பிடித்த ஆட்களுக்கு புத்தி கற்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவன் உள்ளத்தில் அழுத்தமாக பதிந்தது. புளியந்தோப்புக்கு அப்பால் ஜன சஞ்சாரமில்லாத இடத்தில் குதிரை சோகமே வடிவாக நின்று கொண்டிருந்தது. வந்தியத்தேவன் அதன் அருகில் சென்றதும் குதிரை கனைத்தது. ஏன் என்னை விட்டு பிரிந்து சென்று இந்த சங்கடத்துக்கு உள்ளாக்கினாய் என்று அந்த வாயில்லா பிராணி குறை கூறுவது போல அதன் களைப்பு தொனித்தது. வந்தியத்தேவன் அதன் முதுகை தட்டி சாந்தப்படுத்தலானான். பிறகு அதை திருப்பி அழைத்து கொண்டு சாலை பக்கம் நோக்கி வந்தான். திருவிழா கூட்டத்தில் இருந்தவர்கள் பலரும் அவனை பார்த்து, இந்த முரட்டு குதிரையை ஏன் கூட்டத்தில் கொண்டு வந்த தம்பி? எத்தனை பேர் அது உதச்சி தள்ளிட்டது தெரியுமா என்றார்கள். இந்த புள்ளை என்ன செய்வான்? குதிரைதான் என்ன செய்யும்? அந்த பழுவேட்டரையரின் முரட்டு ஆட்கள் அல்லவா அப்படி செய்து விட்டார்கள் என்று இரண்டொருவர் சமாதானம் சொன்னார்கள். ஆழ்வார்க்கடியான் இன்னமும் சாலையில் காத்து கொண்டு நின்றான். இதேதடா சனியன், இவன் நம்மை விடமாட்டான் போலிருக்கிறதே, ச்சே என்று எண்ணி வந்தியத்தேவன் முகத்தை சுளுக்கினான். தம்பி, நீ எந்த பக்கம் போக போற என்று ஆழ்வார்க்கடியான் கேட்டான். நானா கொஞ்சம் மேற்கு பக்கம் சென்று பிறகு தெற்கு பக்கம் திரும்பி சிறிது கிழக்கு பக்கம் வளைத்து கொண்டு போய் அப்புறம் தென்மேற்கு பக்கம் போவேன் என்றான் வந்தியத்தேவன். அதையெல்லாம் நான் கேட்கல. இன்னைக்கு ராத்திரி எங்க தங்குவேன்னு கேட்டேன். நீ எதற்காக அதை கேட்கிறாய்? ஒருவேளை கடம்பூர் சம்புவரையர் அரண்மனையில் நீ தங்குவதாயிருந்தால் எனக்கு அங்கே ஒரு வேலை இருக்கிறது. உனக்கு மந்திரதந்திரம் தெரியுமா என்ன? நான் கடம்பூர் அரண்மனைக்கு போறேங்கிறத எப்படி நீ அறிந்தாய்? இதில் என்ன அதிசயம்? இன்றைக்கு பல ஊர்களிலிருந்தும் பல விருந்தாளிகள் அங்கே வருகிறார்கள். பழுவேட்டரையரும் அவர் பரிவாரமும் அங்கேதான் போகிறார்கள். மெய்யாகவா என்று வந்தியத்தேவன் தன் வியப்பை வெளியிட்டான். மெய்யாகத்தான். அது உனக்கு தெரியாதா என்ன? யானை, குதிரை, பல்லக்கு, பரிவட்டம் எல்லாம் கடம்பூர் அரண்மனையைச் சேர்ந்தவைதான். பழுவேட்டரையரை எதிர்கொண்டு அழைத்துப் போகின்றன. பழுவேட்டரையர் எங்கே போனாலும் இந்த மரியாதையெல்லாம் அவருக்கு நடைபெற்றே ஆக வேண்டும். வந்தியத்தேவன் மௌன யோசனையில் ஆழ்ந்தான். பழுவேட்டரையர் தங்குமிடத்தில் தானும் தங்குவதென்பது எளிதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அல்ல. அந்த மாபெரும் வீரருடன் பழக்கம் செய்து கொள்ள ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தாலும் கிடைக்கலாம். ஆனால் அவருடைய முரட்டு பரிவாரங்களுடன் ஏற்பட்ட அனுபவம் இன்னும் அவனுக்கு கசந்து கொண்டிருந்தது. தம்பி, எனக்கு ஒரு உதவி செய்வாயா என்று ஆழ்வார்க்கடியான் இரக்கமான குரலில் கேட்டான். உனக்கு நான் செய்யக்கூடிய உதவி என்ன இருக்க முடியும்? இந்த பக்கத்துக்கே நான் புதியவன். உன்னால் முடியக்கூடிய காரியத்தை சொல்வேன். இன்றிரவு என்னை கடம்பூர் அரண்மனைக்கு அழைத்து கொண்டு போ. எதற்காக? அங்கே யாரையாவது வீரசைவர் வருகிறாரா? சிவன் பெரிய தெய்வமா, திருமால் பெரிய தெய்வமா என்று விவாதித்து முடிவு கட்டப் போகிறீர்களா? இல்லை இல்லை, சண்டை பிடிப்பதே என் வேலை என்று நினைக்க வேண்டாம். இன்றிரவு கடம்பூர் மாளிகையிலே பெரிய விருந்து நடைபெறும். விருந்துக்கு பிறகு களியாட்டம், சாமி ஆட்டம், குரவை கூத்து எல்லாம் நடைபெறும். குரவை கூத்தை பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஆசை. அப்படி இருந்தாலும் நான் உன்னை எப்படி அழைத்து போக முடியும்? என்னை உன் பணியாள் என்று சொன்னால் போகிறது. வந்தியத்தேவனுக்கு முன்னால் ஏற்பட்ட சந்தேகம் வலுப்பட்டது. அந்த மாதிரி ஏமாற்று மோசடிக்கெல்லாம் நீ வேறு யாரையாவது பார்க்க வேண்டும். உன்னை போன்ற பணியாளன் எனக்கு தேவையில்லை. சொன்னால் நம்பவும் மாட்டார்கள். மேலும் நீ சொன்னதையெல்லாம் யோசித்து பார்த்தால் என்னையே இன்று கோட்டைக்குள் விடுவார்களா என்ற சந்தேகம் உண்டாகிறது. அப்படியானால் நீ கடம்பூருக்கு அழைப்பு பெற்று போகவில்லை என்று சொல்லு. ஒரு வகையில் அழைப்பு இருக்கிறது. சம்புவரையர் மகன் கந்தமாறவேள் என்னுடைய உற்ற நண்பன். இந்த பக்கம் வந்தால் அவர்களுடைய அரண்மனைக்கு அவசியம் வரவேணும் என்று என்னை பலமுறை அழைத்திருக்கிறான். இவ்வளவுதானா? அப்படியானால் உன் பாடே இன்றைக்கு கொஞ்சம் திண்டாட்டமாகத்தான் இருக்கும். இருவரும் சிறிது நேரம் மௌனமாக போய்க் கொண்டிருந்தார்கள். ஏன் என்னை இன்னும் தொடர்ந்து வருகிறாய் என்று வந்தியத்தேவன் கேட்டான். அந்த கேள்வியே நானும் திருப்பி கேட்கலாம். ஏன் என்னை தொடர்கிறாய்? உன் வழியே போவதுதானே. வழி தெரியாத குற்றத்தினால்தான். நம்பி, நீ எங்கே போகிறாய்? ஒருவேளை கடம்பூருக்குத்தானா? இல்லை, நீதான் என்னை அங்கே அழைத்து போக முடியாது என்று சொல்லிவிட்டாயே. நான் விண்ணகர கோயிலுக்கு போகிறேன். வீரநாராயண பெருமாள் சன்னதிக்குத்தானே? ஆம், நானும் அந்த ஆலயத்துக்கு வந்து பெருமாளை சேவிப்பதற்கு விரும்புகிறேன். ஒருவேளை விஷ்ணு ஆலயத்துக்கு நீ வரமாட்டாயோ என்று பார்த்தேன். பார்க்க வேண்டிய கோயில், தரிசிக்க வேண்டிய சந்நிதி. இங்கே ஈஸ்வர முனிகள் என்ற பட்டர் பெருமாளுக்கு கைங்கரியம் செய்து வருகிறார். அவர் பெரிய மகான். நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரே கூட்டமாக இருக்கிறதே, கோவிலில் ஏதாவது விசேஷ உற்சவம் உண்டோ? ஆ, இன்று ஆண்டாள் திருநட்சத்திரம். ஆடி 18ஆம் பெருக்கோடு ஆண்டாளின் திருநட்சத்திரமும் சேர்ந்து கொண்டது. அதனால்தான் இவ்வளவு கோலாகலம். தம்பி, ஆண்டாள் பாசுரம் ஏதாவது நீ கேள்விப்பட்டிருக்கிறாயா? கேட்டதில்லை. கேட்காதே, அதை காதினாலேயே கேட்காதே. ஏன் அவ்வளவு வைஷமியம்? வைஷமியமும் இல்லை, விரோதமும் இல்லை. உன்னுடைய நன்மைக்காகச் சொன்னேன். ஆண்டாளின் இனிய பாசுரத்தை கேட்டு விட்டாயானால் அப்புறம் வாளையும் வேலையும் விட்டெறிந்து விட்டு என்னைப் போல நீயும் கண்ணன் மேல் காதல் கொண்டு விண்ணகர யாத்திரை கிளம்பி விடுவாய். உனக்கு ஆண்டாள் பாசுரங்கள் தெரியுமா? பாடுவாயா? ஏதோ சில தெரியும். வேதம் தமிழ் செய்த நம்மாழ்வார் பாசுரங்களில் சில தெரியும். பெருமாள் சந்நிதியில் பாடப்போகிறேன், வேணுமானால் கேட்டுக்கொள். இதோ கோவிலும் வந்து விட்டது. இதற்குள் உண்மையிலேயே வீரநாராயண பெருமாள் கோயிலை அவர்கள் நெருங்கி வந்து விட்டார்கள். விஜயாலய சோழனின் பேரனான முதல் பராந்தக சோழன் மதுரையும் ஈழமும் கொண்ட கோப்பரகேசரி என்ற பட்டம் பெற்றவன். சோழ பேரரசுக்கு அஸ்திவாரம் அமைத்தவன் அவன். தில்லை திருச்சிற்றம்பலத்துக்கு அவன் பொன்கூரை வேய்ந்து சரித்திர புகழ் பெற்றவன். சோழ சிகாமணி, சூரசிகாமணி முதலிய பல விருது பெயர்களோடு வீரநாராயணன் என்னும் சிறப்பு பெயரையும் அவன் கொண்டிருந்தான்.
இப்பகுதியின் ஆய்வினை வழங்குகிறார் ஐங்கரன் அவர்கள்.
அந்த வீர வைஷ்ணவ நம்பி முகம் மட்டும் ஏன் இப்படி மாறணும்? ஒரே மர்மமாக இருக்குதுல்ல. சரி, இந்த பகுதியில் வந்திருக்கிற சில குறிப்புகளை பார்ப்போம். பொதுவாக குதிரை ரொம்ப அறிவுக்கூர்மை நிறைந்த விலங்குன்னு சொல்லுவோம். சரியான முடிவுகள் எடுப்பது குதிரையின் உணர்திறன் ரொம்ப வியக்கச் செய்வது. மனிதனை குறிப்பா தான் சுமந்து செல்ற எஜமானனுடைய ஒவ்வொரு அசைவையும் புரிந்து கொண்டு ஒரு நொடியில தன்னை சுற்றி இருக்கிற நிலைமையை உணரும் ஆற்றல் குதிரைக்கு இருக்கான். சமத்காரம்னு ஒரு தொடர் வருது. இது ஒரு நகைச்சுவை உணர்வோடு புனைவு நயத்தோடு பேசுவது சமத்காரம். முத்தரையரை பற்றின ஒரு குறிப்பு, இது வரலாற்று குறிப்பு பார்க்கலாம். 8, 9ஆம் நூற்றாண்டுகளில் தஞ்சை, திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை பகுதிகளை ஆண்ட குறுநில மன்னர்கள் இவர்கள். 8ஆம் நூற்றாண்டுடைய இடைப்பகுதியில் விஜயாலய சோழன் முத்தரையரிடமிருந்து தஞ்சையை கைப்பற்றினான். தஞ்சைக்கு பக்கத்தில் வல்லம், இந்த வல்லம் வேற, வந்தியத்தேவன் ஊர் வல்லம் வேற, தஞ்சைக்கு அருகில் இருக்கிற வல்லம் பற்றி இப்போ நம்ம பார்க்குறோம். அதையும் இணைத்து கொண்டதால அவனுக்கு தஞ்சைக்கோன், வல்லக்கோன் என்றெல்லாம் புகழ் உண்டு. அதாவது இந்த நெடுங்கதைக்கு 125 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு வரலாற்று திருப்பம். தனக்கு உரிய மங்கையை கைப்பற்றியது போல் தஞ்சையை விஜயாலயன் பற்றி கொண்டாங்கிறது திருவாலங்காட்டு செப்பேடு. ஆண்டாள் திருநட்சத்திரம், ஆடிப்பூரம்.
இந்த கதை நடக்கும்போது ஆடிப்பூரம் நேரத்தில் தான் அவர் வந்து சேர்றார் வந்தியத்தேவன். வைஷம்யம் இந்த தொடருக்கு பாரபட்சத்தோடு கூடிய கடுமைன்னு சொல்லலாம். வீரநாராயண பெருமாள் கோவிலுக்கு வந்தியத்தேவனும் ஆழ்வார்க்கடியானும் வந்துட்டாங்க. ஆசிரியர் முதற் பராந்தகன் பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறார். இன்னும் நிறைய சுவையான விஷயங்கள் இருக்கு, நமக்கு காத்திருப்போம்.
பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள். வாசித்தவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள். ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.